Village Tips நேயர்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு ஏலக்காயினுடைய மருத்துவத்தன்மை என்ன, ஆண்களுக்கு எந்த விதத்திலெல்லாம் நன்மைகளை தருகின்றன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாகவே ஒரு 3 ஏலக்காயை ஒரு ஆண்கள் தினமும் சாப்பிட்றதுனால அவர்களுடைய ஆண்மைத்தன்மைக்கும் சரி, உடல் ஆரோக்கியத்திற்கும் சரி பல நன்மைகளை அள்ளித்தரக்கூடியது. இதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் இந்த வீடியோவுக்கு போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இந்த ஏலக்காயில் புரோட்டீன், வைட்டமின், இரும்புச்சத்து, potassium, magnesium, copper, anti oxidant இந்த மாதிரி சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இதை நீங்கள் வெறுமனா 3 ஏலக்காய் போட்டு அப்படியே சாப்பிட்டாலும் சரி, அல்லது டீ குடிக்கும்போது அந்த டீயில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டாலும் சரி, அல்லது இதை பாலில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டாலும் சரி, எந்த வகையில் நீங்கள் சாப்பிட்டாலுங்க இந்த சத்துக்கள் அத்தனையுமே உங்கள் உடலில் கிடைக்குது. இதை ஒரு 10 நாளைக்கு டெய்லியும் சாப்பிட்டு வர்றதுனால உங்களுடைய நரம்புகள் எல்லாம் பலம் பெற்று ஆண்குறியினுடைய துடிப்பு ரொம்ப அதிகமாகுது. இது ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய செல்களை எல்லாமே புதுப்பிக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கக்கூடியது. குழந்தைங்களுக்கு ஒரு ஏலக்காய் டெய்லியும் கொடுங்க. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி என்பது அதிகரித்து எந்த வியாதியுமே வராது. சின்ன வயசில் நீங்கள் கொடுக்கும் பொழுது வயதான பிறகுமே கூட எந்த வியாதியுமே சீக்கிரம் நம்ம உடலில் வந்து சேராது. அதே மாதிரி தாம்பத்தியத்தின் போது நல்ல ஒரு துடிப்பை தந்து ஆண்குறியினுடைய துடிப்பை ரொம்ப அதிகரிக்கும். இதனால் தாம்பத்தியத்தில் நீங்கள் முழுமையாக ஈடுபடலாம். தாம்பத்தியத்தில் ஆண் பெண் இருவருமே முழு உச்சகட்டத்தை அடையணும்னா கண்டிப்பாக இந்த ஏலக்காயை ஒரு 10 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய மாற்றம் தெரியும். பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.